இனிமே ஜென்மத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி கனவுல கூட ஜெயிக்கிற மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. எல்லாம் அவர் மேல வச்சிருந்த பாசம் தான். ஜெயிக்கிறத விடுங்க, இனிமே எலெக்ஷன்ல நிக்க விடுவாங்களானே தெரியல. ஊர் பார்க்க ஒரு கொலை சார். நிஜமா சார், செத்துட்ட ஆளு. ஆனா அதுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா அதுக்கும் அவருக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு. என்னடா கொலை பண்ணிட்டு பாக்குறீங்களா? சிக்கி செத்தது அவரு கார்ல. காருக்கு அடியில ஆளு மேல நின்று கையை காமிச்சிட்டு இருக்காப்புல, கீழே ஒருத்தன் கழுத்தை வச்சு தேய்ச்சிட்டு போயிட்டு இருக்கான் டிரைவர். அவன் சிக்கினது கூட தெரியாத அளவுக்கு கண்ணுக்கு முன்னாடி. இத்தனைக்கும் ஓவர் ஸ்பீடெல்லாம் இல்லை, நல்ல ஊர்வலமா போயே ஒரு ஆளை கொன்னு இருக்காங்க. ஆக்சுவலி அதுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை சார். அவரு ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்திருக்காப்புல, துக்கத்துக்கு. கட்சிக்காரங்களோ சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தர் டெத்துக்கு போயிட்டு மனுஷன் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கப்ப அவர் இந்த வழியா வர்றாரு அப்படின்ற ஒரு குண்டூர் பக்கத்துல கிராஸ் ஆகுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவரோட தீவிர இவர் ஃபாலோவர் பூ மாலையை எடுத்து, அந்த பூ மாலையில பூ, அந்த பூ கூட எடுத்துட்டு போயிட்டு காருக்கு மேல நின்று தூவி இருக்காரு. கூட்டம் கூடிடுச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி என்னதான் இருந்தாலும் அவரும் வந்து ஒரு காலத்துல சிஎம் இருந்தவர் தானே ஆந்திராவுக்கு. பயங்கரமா கூட்டம் கூடிடுச்சு. ஜெகன்மோகன் ரெட்டியால வந்து அதை கிராஸ் பண்ணி போக முடியல, ஏன்னா சூழ்ந்துட்டாங்க. எப்படி வந்து அதுக்கப்புறம் போகலைன்னா இவரெல்லாம் ஒரு தலைவரான்னு கேட்பாங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டாப்புல கார்ல இருந்து இறங்கிட்டார். இறங்கிட்டாருன்னா எப்படி அந்த கதவை திறந்துட்டு மேல எப்படி கை காட்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி கையை காட்டிக்கிட்டு எல்லாருக்கும் வந்து வணக்கத்தை போட்டுக்கிட்டு அப்படியே மூவ் ஆகி போயிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஈமுக்கிற மாதிரி முச்சிட்டாங்க. ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல அத்தனை பேரும் அந்த காரை அலேக்கா தூக்கி போற அளவுக்கு ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன். காரு மேல எல்லாம் பேனட்டு மேல எல்லாம் ஏறி நின்று ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்தா ஒரு குஷி இல்லை. இதுல என்னாச்சு, டிரைவரு மேல எப்படியோ பாத்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா பண்றீங்க அப்படின்ட்டு. அதுல அவன் காரை மூவ் பண்ண போனதுல இவர் இந்த முத முதல்ல பூக்குடை தூக்கிட்டு போறாருல, அவரும் போனா வயசு 55, அந்த மனுஷனு கீழே விழுந்துட்டான். எல்லாம் எப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருச்சு. கீழே விழுந்தோன்னா கீழே விழுந்தவனை பார்க்காம இவன் மேலேயே பார்த்துக்கிட்டு காரை ஓட்டியிருக்கான். கீழே சிக்குனது தெரியல, அவனால சத்தம் போடவும் முடியல. சிங்கையான பேர் அவருக்கு, வயசு 55. கார் அப்படியே தேய்ச்சி கழுத்தோரம் அப்படியே தேய்ச்சி கழுத்தை மட்டும் டயர்ல சிக்கிருச்சு, பாடி கீழே கிடகு அப்படியே போட்டு தேய்ச்சிக்கினே போயிட்டு இருக்காப்புல. இதுல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கீழே ஒருத்தன் சிக்கி இருக்கான்றது தெரியாது. இப்ப சித்தராமையா சொன்னார்ல, வெளியில நடந்தது எங்களுக்கு தகவலே லேட்டா தான் கிடைச்சது, அங்கே செத்துக்கிட்டு இருந்தாங்க இங்க கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க அதே மாதிரி கீழே ஒருத்தன் உசுறு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு, இங்க சார் அது தெரியாம எல்லாத்தையும் கை காமிச்சு ரொம்ப கேஷுவலா என்ன அதிகபட்சம் போனா ஒரு 2 மீட்டர் கூட இருக்காது சம்பவத்துக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஆயிடுச்சு. இப்போ அவர் வந்து கீழே எவனையும் தள்ளி அவரா வந்து பூவை போட்டாப்புல, அவரா வந்து கீழே விழுந்து மேலே ஏறினாப்புல, அவரா கீழே விழுந்தாப்புல, அவரா செத்து போயிட்டாருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் அவரா பண்ணியிருந்தாலும் செத்ததுக்கு காரணம் ஜெகன்மோகன் ரெட்டி. கீழே ஒருத்தன் கார் டயர்ல சார், அவரை சுத்தி செக்யூரிட்டி இல்லை, அந்த காரை சுத்தி பெட்ரோலும் இருக்கான்ன்றது தெரியல. ஒருவேளை இருந்திருந்தா சுத்தி போலீஸ் வந்து இருந்திருக்கணும், ஆக்சுவலி இருந்திருக்கணும். பட் ஆனா இல்லை, அவர் எதிர்கட்சி அந்தஸ்துலையுமே இப்ப கிடையாது. அதனால மனுஷன் தரமான ஒரு சம்பவத்தை சிக்கியிருக்காப்புல. அவர் மேல உள்ள ஆசையில எல்லாரும் ஒண்ணு கொண்டாங்க. இப்ப அந்த ஆசையே அவருக்கு வந்து ஆப்பாகி போச்சு, அவ்வளவுதான். பாவம், இருக்கிற பிரச்சனை எல்லாம் பத்தாதுன்னு இனிமே இது வேற. ஒரு மனுஷன் இறங்கி நின்று கை காட்டினது ஒரு குற்றமாகி போச்சு. பார்த்துங்க விதி எப்படி எல்லாம் விளையாடுதுன்ட்டு. ஜெகன்மோகன் ரெட்டிய அந்த திருப்பதி ஏழுமலையான் தான் காப்பா.